Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட ஒன்னு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் நம்ம வாசிக்கலாம். இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால், அதாவது நம்ம என்ன இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம்? ஹங்கர் ஃபார் காட் இல்லையா? தேவனுக்குள்ள நம்ம பசி தாகம் போல இருக்கணும், பசி தாகத்தோட இருக்கணும். அப்போ நம்ம கர்த்தர் நல் எப்படி தய உள்ளவர் நம்ம ருசி பார்த்திருக்குமா? நம்ம ஹங்கர்னா என்ன? ஒரு பசிக்கிறது, ஒரு தேர்ஸ்னா ஒரு தாகம் எடுக்கிறது. தேவன் பேர நமக்கு இருக்கிற பசி தாகத்துல நம்ம பசிக்கு என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம் இல்லையா? சோ இந்த வேத வார்த்தைகள் எல்லாம் நம்ம உட்கொள்ளுச்சே, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமீன். அப்ப இந்த வார்த்தையை நம்ம புசிக்கிறச்சே அவர் தய உள்ளவர் நீங்க டேஸ்ட் பண்ணிருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க ஆண்டவரை எப்படி பார்க்கணுமா? உங்க விஷயங்களை அவர் தய உள்ளவரா யோசிச்சு பாருங்க. உங்க கடந்த கால வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களை அவர் தய பண்ணிருப்பாரு. இன்னைக்கு நீங்க காலை வேளையில எந்த விஷயத்துக்காக குழம்பி கொண்டு எனக்கு கர்த்தர்கிட்ட தய கிடைக்குமோ இல்லையோ, நான் இந்த பிரச்சனையில இருக்கனே, இந்த போராட்டத்துல இருக்கனே, எனக்கு அவர் இறங்குவாரோ இல்லையோ, இல்ல இல்ல என்னோட கூட ஒண்ணு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை திருப்பி வாசிங்க. இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்க ருசி பார்த்தது உண்டானால், உண்டானால் அப்படின்னாக்கா ஆல்ரெடி நீங்க டேஸ்ட் பண்ணிருப்பீங்கன்னாக்க, அடுத்த வசனங்களை நம்ம நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றது, அவர் உங்களுக்கு தயவுள்ளவரா இருக்கிறார். Already you must have tasted இல்லையா? அவர் தயவுள்ளவரா இருக்கவர் தானே நானும் நீங்களும் இதோ இந்த நிமிஷம் வரைக்கும் உயிரோடு இருக்கோம். அவர் நம்மளுக்கு இறங்கி அவர் தயவு செஞ்சதுனால தானே நம்ம ரட்சிப்புக்குள்ள வந்தோம். அவருடைய தயவு தானே நம்மளை இது வரைக்கும் பாதுகாத்து கொண்டு வந்திருக்கு, நம்ம காரியங்களை சந்தித்து கொண்டு வந்திருக்கு இல்லைங்களா? சோ இப்போ நீங்க போராடிக்கிட்டு இருக்க எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம், எந்த பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். சாரி, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றது, அவர் உங்களுக்கு தயவு உள்ளவராய் இருக்கிறார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இப்பொழுதும் கூட எத்தனையோ விஷயங்கள்ல, எத்தனையோ பிரச்சனை போராட்டங்கள்ல நீர் எங்களுக்கு தயவா இறங்கி எங்களை மன்னித்திருக்கிறீர், தேவைகளை சந்தித்திருக்கிறீர், பாதுகாத்திருக்கிறீர் ராஜா, ரட்சித்திருக்கிறீர். இப்பொழுதும் தேவ ஜனங்கள் எந்த விஷயத்துல பயந்து கொண்டு கலங்கி கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, இந்த வேத வசனத்துல சொல்லி இருக்கிறது போல கர்த்தர் தயவுள்ளவர் என்று இவர்கள் ருசி பார்த்தது இருப்பார்களே, ருசி பார்த்தது உண்டானால் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிருப்பாங்களே, அது ஒரு விஷயம் ஞாபகப்படுத்துவீராக. தேவன் பேர்ல பசி தாகம் எடுக்க வைப்பீராக. அவர்கள் டேஸ்ட் செய்ததை அந்த ஞாபகத்துல கொண்டு வருவீராக. இந்த விஷயத்திலும் தேவன் என் தயவு பாராட்டுவீர் என்ற நிச்சயத்தை அவர்களுக்குள்ள கொடுப்பீராக. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு சொல்றது, அவர் தயவுள்ளவராய் இருக்கிறார் என்று நீங்க விசுவாசித்து அவருக்குள்ள நீங்க உங்களை காத்து கொள்ளுங்க, திடன் கொள்ளுங்க. அவர் பேர்ல இன்னும் பசி தாகத்தோடு இருக்க இருக்க அவர் உங்களுக்கு அந்த வார்த்தையை நீங்க உட்கொள்ள உட்கொள்ள அவர் நல்லவர் என்பதை ருசி பார்ப்பீங்க. அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறீங்க அந்த டேஸ்ட் பண்ணுவீங்க. அப்படியே தேவன் உங்களுக்கு விளங்குவார், உங்க குடும்பத்துக்கு விளங்குவார். அந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.